எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். என் சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விளாக் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்ததுங்க. சின்னதாக வந்து பாட்டி ஊரில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அதுக்கு தான் வந்து நான், அம்மா எல்லாமே வந்து கிளம்பியிருந்தோம். போகும்போது ஈரோட்டில் பூ மார்க்கெட்டில் பூ வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அரளிப்பூ, அப்புறம் மல்லிப்பூ இதெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. வந்து இறங்குனோடனே ஒரே வெயில் தாங்க. துயிலனால் சமாளிக்கவே முடியல. அதனால் அவனுக்கு வந்து ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பஸ் ஏறிட்டேங்க. இங்கேருந்து டேரெக்டாக வந்து திருச்செங்கோடு பஸ் தான் ஏறணும். ஒரு 1 ஹவரில் வந்து ரீச் ஆகிட்டோம். மேரேஜ் ஆன புதுசில் இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போனதுங்க. அதுக்கப்புறம் போகிறதுக்கு சான்ஸே கிடைக்கல. பொறுமையாக இன்னொரு நாள் வந்து சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு போகணுன்ட்டு இருக்கேன். திங்கக்கிழமை தாங்க ஃபங்க்ஷனு. அதுக்கு வந்து பூ பழம் எல்லாமே வாங்கணும். கரெக்டாக திருச்செங்கோட்டில் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்து சந்தையில் இருக்குது. சரி நம்ம அங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது தாங்க. ஆப்பிளெல்லாம் கேட்டால் ஒரு கிலோவே 240 ரூபா அந்த மாதிரி சொன்னாங்க. சரி நான் மிக்சடு ஃப்ரூட்ஸாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கே எந்த கடையிலுமே கொடுக்கல. ஒரு அக்கா மட்டும் மிக்சடு ஃப்ரூட்ஸாக போட்டு தரேன்னாங்க. அங்கேயே வாங்கிட்டு கூடவே வந்து வாழைப்பழமும் ஒரு சீப் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ஸ்வீட்ஸ் தான் அங்கே எங்கே வாங்குறதுனே தெரியலை. அதனால் சரி என்ன எகெயின் வந்து வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்து நல்லா சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் தாங்க ஃபங்க்ஷனுக்கு தேவையான பூ கட்டுறது, சாமான் வாங்குகிற வேலையெல்லாம் ஆரம்பித்தோம். பாட்டியூரில் 2 மல்லிப்பூ செடி இருக்குதுங்க. இந்த தடவை என்னென்னா இலை தான் பெருசாக இருக்குது, எதுவுமே அரும்பு அவ்வளோக்கா வைக்கவே இல்லைங்க. ஓரளவுக்கு தாங்க பூ கிடச்சிச்சு. நான் வந்து இன்னொரு செடியில் பூ பறிச்சுக்கிட்டு இருந்தேன். தங்கச்சி வந்து இன்னொரு செடியில் பூ பறிச்சுட்டு இருந்தாங்க. இந்த செடி எனக்கு தெரிஞ்சு ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே இருக்குங்க இந்த செடி. ஆனால் நிறையா பூ வைக்குங்க. இந்த தடவை என்னன்னே தெரியல, பூ அவ்வளோக்கா வைக்கவே இல்லை. ஒரு டம்ளர் அளவுக்கு பூ கிடச்சிச்சு.
நாங்கள் 2 பேர் பூ பறிக்கிறத பார்த்துட்டு என் பையனும் பூ பறிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அருமையை பறித்து கொடுத்துக்கிட்டு இருந்தான். இப்படியே பறித்து கொடுத்துட்டு இருந்தானா நாளைக்கெல்லாம் பூவாகாதுன்னு சொல்லிட்டு அவன் கையில் வந்து ஒரு காப்பி டம்ளரை கொடுத்தாச்சு, கொஞ்சம் காஃபி ஊற்றி. இப்போல்லாம் பால் குடிக்கிறது இல்லைங்க, ஏன்னு தெரியலை. காஃபினா நல்லா குடிக்கிறான், அதனால் ஒரு பிஸ்கட் கொடுத்துட்டேன். தொட்டு சாப்பிட்டு நானும் தங்கச்சியும் உட்காந்து பூ கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மல்லிப்பூவில் காம்பு சின்ன சின்னதாக இருந்ததுனால கட்ட முடியாதுங்க. அதனால் வந்து நானும் அவளும் கோத்துக்கிட்டு இருந்தோம். அம்மாவும் அத்தையும் நாளைக்கு பூஜைக்கு தேவையான அரளிப்பூவெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. கரெக்டாக வேப்ப மரத்துக்கு அடியில் உட்காந்து கோத்துட்டு இருந்தாங்க. காற்று நல்லா விசு விசுன்னு வீசினதில் மேலே இருக்க வேப்பம்பூ இலை எல்லாமே விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. பட்ரோஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க அம்மா. இது வந்து மல்லிப்பூக்கு இடையில வச்சு கோத்துட்டேங்க. கரெக்டாக வந்து 3 செண்டு வந்து கோத்துருந்தேன், 3 பேர்த்துக்கு அளவாக. மிச்சத்தை வந்து நாளைக்கு கோத்துக்கலான்னு சொல்லிட்டுங்க. ஒரு 6 மணிக்கு மேலே நல்லா காற்றடிக்க ஆரம்பித்து மழை வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து கரண்ட் இல்லை. இனி நெக்ஸ்ட் டே மார்னிங் இருந்து தாங்க எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். திங்கக்கிழமை காலையில் 4 to 6 நல்ல நேரங்க. அந்த நேரத்துக்கு தான் கணபதி ஹோமம் வச்சுருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு 2 மணிக்கு எந்திரிச்சு கணபதி ஹோமத்துக்கு வேணுங்கிறது எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டாங்க. பூவு, அரளிப்பூ எல்லாமே செட் பண்ணிட்டோம். வீட்டில் வந்து ஒரு 10 பேருக்கு மேலேயே இருந்தாங்க. ஒரே பாத்ரூம் தான். ஒவ்வொருத்தங்களாக குளித்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு கணபதி ஹோமத்துக்கு யார் உட்காருமோ அவங்க ஃபஸ்ட்டு குளித்து ரெடி ஆகிட்டாங்க. கரெக்டாக பார்த்திங்கன்னா 6 மணிக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தாங்க கணபதி ஹோமமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க.
புருஷதேந்திரிய ஆயுஷ் தேவேந்திரிய பிரதிதிஷ்டதி தன சம்வத்சரம் தீர்க்கமாயுகு.
ரொம்ப நாளாக அத்தை கணபதி ஹோமம் வைக்கணும் வைக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு இப்போ தான் கரெக்டான நேரம் அமைஞ்சிச்சு. அதனால் வந்து அளவாக சிம்பிளாக எங்களையும் அம்மா வீட்டையும் மட்டும்தான் கூப்பிட்டு கணபதி ஹோமம் வச்சுருந்தாங்க. ஹோமம் பண்ணுறவரை கூட அம்மா ஊரில் இருந்து தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இங்கே வந்து மாமாக்கும் அத்தைக்கும் அவங்க பெருசாக யாரையும் தெரியாது கணபதி ஹோமம் பண்ணுறவங்கள. அதனால் வந்து அம்மா ஊரில் இருந்தே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஒரு 1 ஹவர்லேயே கணபதி ஹோமம் முடிஞ்சிருச்சு. கரெக்டாக முடியறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தாங்க நான் குளித்து ரெடியாகி வந்தேன். புது வீட்டுக்கு தாங்க பால் காய்ச்சுவாங்க. இது ஆல்ரெடி வந்து நம்ம குடியிருக்க வீட்டுக்கு கணபதி ஹோமம் பண்ணோம். பால் காய்ச்சணுமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் நாங்கள் பால் காய்ச்சினோம். அவங்கவுங்க விருப்பம் அப்படின்னு சொன்னதுனால பால் காய்ச்சிட்டோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தாங்க நல்லா தலை சீவி பூ வச்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி வெறும் கேட்ச் கிளிப் தாங்க குத்திருந்தேன். காலையில் டிஃபன் வந்து வெளியே தாங்க சொல்லியிருந்தாங்க, இட்லியும் ஊத்தாப்பமும். சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. அத்தை தான் எங்களுக்கெல்லாம் பரிமாறிக்கிட்டு இருந்தாங்க.
இந்த vlog இதோட முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.